Pondicherry முருங்கப்பாக்கத்தில் வீடு விற்பனை. வண்டி போகிற இடம் Pondy to Cuddalore main road, முருங்கப்பாக்கத்தில் வீடு விற்பனைக்கு இருக்குது. மெயின் ரோட்டுக்கு மிக அருகில் வீடு விற்பனை இருக்குது. ஒரு 200 மீட்டர் தொலைவு தான் இருக்கும். 40க்கு 60 அளவுள்ள வீடு. விலை 1 கோடியே 20 லட்சம். இந்த காம்பவுண்ட் போட்ட இடமும் விற்பனைக்கு இருக்குது. வாணி வித்யாலயா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் உள்ள பில்டிங் விற்பனைக்கு இருக்குது. 40க்கு 60 அளவுள்ள வீடு. விலை 1 கோடியே 20 லட்சம் சொல்கிறாங்க. கார் பார்க்கிங் வசதியுடைய வீடு இருக்குது. இதான் வீடு. 40க்கு 60 ஃபுல்லாகவே வீடு கட்டியிருக்காங்க. விலை 1 கோடியே 20 லட்சம். விலை பேசலாம். வீட்டுக்கு லோன் போட்டு வாங்க முடியாது. டைரக்ட் கேஷாக வீடு வாங்க முடியும். 2 மாடி வீடு. வீடு நல்லா பெருசாக அகலமாக சூப்பராக இருக்குது.